ஹாய் எவ்ரி ஒன், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் இப்போ காரமடையில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பாத்திர கடைக்கு முன்னாடி தான் நின்றுருக்கேன். என்ன கடைன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்டல் மார்ட். இந்த கடையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. இந்த கடையில் வந்து பாத்திரங்கள்லாம் நீங்கள் வீட்டுக்கு தேவையான சில்வர் பாத்திரங்கள் எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். என்னென்ன வகையான பாத்திரங்கள் கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வியூவர்ஸ், ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்டல் மார்ட்டில் தான் நான் இப்போ இருக்கேன். இந்த மேலே பார்த்தீங்கன்னா இது மூணாவது ரேக்குங்க. இங்கே எல்லாமே அடிக்கடிக்கு வச்சுருக்காங்க. பாத்திரங்கள்லாம் பாருங்கள், சில்வர் பாத்திரங்கள் நிறைய ஒரு ரேக் மாதிரி வச்சு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணணுன்னா நீங்கள் இந்த ரேக்ஸை நீங்கள் பார்த்தாலே நீங்கள் விரும்புனது எல்லாமே வாங்கிக்கலாங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா பித்தளை பாத்திரங்கள் வச்சுருக்காங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் குடங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. அடுத்த ரேக்கில் பார்த்தீங்கன்னா ஜக்கு பார்த்தீங்கன்னா சில்வர் ஜக்கு எல்லாமே வச்சுருக்காங்க. 3 மாடி இருக்குங்க. த்ரீ ரேக் வச்சுருக்காங்க. 3 ரேக்லேயும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லா பாத்திரங்களும் அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ அவர்கிட்டயே நம்ம தெளிவாக கேட்கலாம் என்னென்ன ரேட்டு கொடுத்துட்ருக்காரு அப்படிங்கிறத. வாங்க viewers, Sri Venkateswara metal mart owner இருக்கார், அவர்கிட்ட கேட்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார் உங்கள் பேருங்க?
என் பேர் பாலாஜி.
சார் இந்த ஷாப் வந்துட்டு ரொம்ப பிரபலமான ஒரு ஷாப்புன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அது இந்த ஷாப் ஆரம்பித்து எவ்வளோ ஆண்டுகள் ஆச்சுங்க?
இது 1938 ஆரம்பிச்சது.
ஓ
தாத்தா பார்த்துட்டு இருந்து, அப்புறம் அப்பா பார்த்து, இப்போது நான் பார்த்துட்ருக்கேன்.
ஆ பார்த்துட்ருக்கீங்க. சார் இங்கே என்னென்ன வகையான பாத்திரங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
எல்லாமே இருக்குது. அதாவது பித்தளை பாத்திரம், அலுமினிய பாத்திரம், குக்கரு, மிக்சி, அந்த மாதிரி கோயில் பூஜை பொருள்கள் எல்லா ஐட்டமும் இருக்குது.
எல்லாமே இருக்குங்க. சார் எப்படி சார் ரேட்டெல்லாம் என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்கீங்க? கம்ஃபர்டபுள் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கீங்களா எப்படிங்க?
ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஊரை விட காரமடையில் ரொம்ப கம்மி.
ஆ ஆ கம்மியாக தான் இருக்குங்க.
அதுலேயும் நம்ம கடையில் அதை விடவே கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க. இப்போது பொங்கலுக்கு வந்து நெருங்கிருச்சுங்க. பொங்கலுக்கு வந்து நம்ம கடையில் வந்து பாத்திர பொருட்கள் வந்துட்டு ப்ரைஸஸாக கொடுக்குறதுக்கு வந்து ஒரு ஃபேமஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அது சம்மந்தமாக கொஞ்சம் சொல்லுங்கள்.
அது சம்மந்தமாக என்னென்னா எல்லா வகையான தட்டு, பிளேட்டு, பேசனு அந்த மாதிரி ப்ரைஸ் கொடுக்குற ஐட்டமெல்லாம் ரேட் சீப்பாக இருக்கும்.
ஆ ஆ ஆ சரிங்க. அது கொஞ்சம் காட்ட முடியுங்களா சார்? ஏன்னா நீங்கள் அந்த ப்ரைஸஸ் காட்டினீங்கன்னா ஸோ வியூவர்ஸ் பார்த்தாங்கன்னா நம்ம கடையை தேடி வருவாங்க.
இந்த மாதிரி எல்லாம் எடுத்திங்கன்னா 35 ரூபா அந்த ரேஞ்சு தான் வரும்.
இந்த பிளேட்டு வந்து 35 ரூபா.
35.
இது 30 ரூபா தான் வரும்.
இது 30 ருபீஸ்க்கு.
30 ருபீஸ் தான்.
ஓகேங்க. இப்போது பல்காக வந்துட்டு ஒருத்தங்க ஒரு ஒரு வில்லேஜ்லேருந்து வராங்க, எங்களுக்கு வந்துட்டு ஒரு பல்காக நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படிங்கும்போது நீங்கள் லெஸ் பண்ணுவீங்களா சார்?
இன்னும் லெஸ் பண்ணி தருவோம்.
நல்லா லெஸ் பண்ணி தருவீங்க. சரிங்க. இது மட்டும்தான் கொடுத்துட்ருக்கீங்களா சார், இல்லை வேறு ஏதாவது ப்ரைஸஸ்க்காக பர்டிகுலராக வேறு ஏதாவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவீங்களா அந்த பொங்கல் டைமில்?
இல்லை, பொங்கல் ப்ரைஸுக்குன்னே பர்ச்சேஸ் பண்ணுவோம். நிறைய 100 தட்டு 200 தட்டு அந்த மாதிரி கேட்குறவங்களாம் இருப்பாங்க.
ஆ ஆ ஆ
அதுக்கெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே வாங்கி வச்சுருவோம்.
வாங்கி வச்சுருவீங்க. ஓகே சார், இன்னும் நியூ இயர் வந்துருச்சு, அதுக்கு உங்களுடைய சார்பாக ஏதாவது பீப்புள்ஸ்க்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? இந்த பொங்கல் நெருங்கிருச்சு, அது சம்மந்தமாக ஏதாவது ப்ரைஸஸ் எல்லாம் வாங்குறதுக்கு நம்ம கடையை தேடி இந்த வீடியோ பார்த்துட்டு தேடி வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது லெஸ் பண்ணி தருவீங்களா? அது சம்மந்தமாக கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக லெஸ் பண்ணி தரலாம்.
நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்தால் லெஸ் பண்ணி தரலாம்.
வீடியோ பார்த்துட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக லெஸ் பண்ணி தரலாம்.
வியூவர்ஸை நோட் பண்ணிக்கோங்க. சார் வந்து நீங்கள் இந்த காரமடை சர்க்கிள்லேயும் சரி வெளியும் சரி, நீங்கள் ஒரு வில்லேஜ் பீப்புளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பொங்கலுக்கு வந்து போட்டிகளாக வைப்பீங்க. அந்த மாதிரி வைக்கும்போது நம்ம வீடியோவை பார்த்துட்டு வந்தேன்னு சார்கிட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஒரு லெஸ் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. ஓகே சார், இப்போது ஷாப் வந்துட்டு இங்கே மட்டும்தான் இருக்குங்களா சார், வேறு எங்கேயாவது பிரான்ச்சஸ் வச்சுருக்கீங்களா சார்?
இல்லை இல்லை, இந்த ஒரே இடத்துல மட்டும்தான், வேறு எங்கேயும் பிரான்ச் இல்லை.
ஒரே இடத்துல தான் இருக்குங்க சார். வேறு எங்கேயும் இல்லை சார். ஷாப் டைம் வந்துட்டு என்ன டைமு நீங்கள் ஓப்பன் பண்ணுவீங்க, என்ன டைம் வரைக்கும் இருக்குங்க?
காலையில் 8:30 to night 8:30 தான்.
நைட் 8:30ங்க. ஓகே. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா, ஸோ நியூவாக வந்துட்டு நம்ம வீடியோ பார்த்து யாராவது பர்ச்சேஸ் பண்ண வந்தாங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருங்க. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்ல முடியுங்களா சார்? மொபைல் நம்பருங்க.
9976069985.
85. சார் லொக்கேஷனும் நீங்களே சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் வியூவர்ஸ் பார்த்தாங்க பார்க்குறவங்க வந்து வர்ற கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். லொக்கேஷனும் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
லொக்கேஷன் என்ன, காரமடையில் மெயினான இடத்துல தான், ஐயப்பன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தான்.
ஆப்போசிட்டில் தான் இருக்குங்க. ஓகே சார், உங்களுடைய ஷாப் விரிவடைஞ்சு நீங்களும் மேலும் வளர எங்களுடைய சேனல் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேங்க. Thank you sir.
நன்றி.
Sri Venkateswara metal mart vlog இன்னைக்கு நம்ம பார்த்தோம். மற்றும் ஒரு ரிவ்யூவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.